Hi, good morning. JoWi Videosல உங்கள் எல்லாரையும் பக்கத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. காலையில் கார்டனுக்குள்ளே வரும்போதே ஒரு விசிட்டர் வந்து நம்மளை welcome பண்ணாங்க. அது யாரும் இல்லை, இது வந்து ஒரு மரவட்டை பூச்சி. இதை பற்றி ஒரு சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மரவட்டை பூச்சியை பற்றி நம்ம சொல்லணும்னா, இது வந்து மெயினாக வந்து மழை காலங்களில் மட்டும்தான் வரும். வெயில் காலத்தில் அவ்வளோ வராது. இது வந்து வெயில் காலத்தில் இது வெளியே வருதுன்னா அதோட ஒரு உணவு தேவைக்காக கூட இது வரலாம். இதோட முக்கியமான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம தொட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அதோடைய பாதுகாப்புக்காக அப்படியே சுருண்டுரும். இந்த மரவட்டை பூச்சி வந்து இங்கிலீஷில் வந்து Millipede அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, ரயில் பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது போகும்போது இது ட்ரெயின் போகிற மாதிரியே இருக்கிறனால இது ரயில் பூச்சின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்துட்டு 1000 கால் பூச்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு 1000 கால் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் நிஜமாவே அது எத்தனை கால் இருக்குதுன்னு நமக்கு தெரியல. எனக்கு நானும் சரி ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு அது எத்தனை கால் தான் இருக்குதுன்னு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணுறேன். ஆஹா, முடியவே இல்லை. அதை அப்படி திருப்பி போட்ட உடனே என்ன ஆகிடுதுன்னா அது அப்படியே சுருண்டுருது. இது வந்து மெயினாக கார்டனில் தான் இருக்கும். நிறைய செடி மரம் இருக்கிற இடத்துல தான் இருக்கும். பட் எந்த செடிக்கும் எந்த மரத்துக்கும் இதனால எந்த பாதிப்புமே இல்லை. இந்த பூச்சி வந்து வட அமெரிக்காவில் தான் அதிகமாக காணப்படுது. இது வந்து எதுக்காக இது வந்துச்சுன்னு பார்த்தா அதோட உணவு தேவைக்காக தான் வந்திருந்தது. இது இந்த பூச்சியிலேருந்து ஒரு சைனட் போன்ற ஒரு ஃப்ளூயிட் வந்துட்டு வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு அதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் அவ்வளோவா தெரியாது. ஏன்னா இது வந்து ரொம்ப ரேராக தான் இது எங்கள் கார்டனில் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.